Welcome to Vasundhara Tamil channel. இன்றைக்கி வந்து உருளைக்கிழங்கு ஃப்ரெஞ்சஸ் எப்படி பண்ணுறதுன்னு பண்ணி காட்ட போகிறேங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
உருளைக்கிழங்கு ஃப்ரெஞ்சஸ் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு 3 கிழங்கு தாங்க நான் எடுத்திருக்கேன். பெரிய பெரிய கிழங்கு இந்த மாதிரி எடுத்துக்க வாங்கிக்கோங்க. இப்போ நம்ம இது சீவிக்கலாம். தோல் நீக்கிடுங்க. இந்த மாதிரி தோல் நீக்கிட்டு வாஷ் பண்ணிக்கணும். கிழங்கு இந்த மாதிரி பெருசாக இருந்தால் தான் ஃப்ரெஞ்சஸ் வந்து நல்லா வரும். 3 கிழங்கு இந்த மாதிரி தோல் நீக்கிக்கலாம். உருளைக்கிழங்கு 3ம் தோல் நீக்கியாச்சு. இப்போ வந்து நம்ம அதை வாஷ் பண்ணிக்கலாம். நல்லா இப்படி வாஷ் பண்ணிக்கோங்க, கழுவிக்கோங்க. நல்லா நீட் நீட்டமாக இருக்கிற கிழங்கு இந்த மாதிரி நல்லா பெரிய கிழங்கா பார்த்து வாங்கிக்கோங்க. தண்ணி நல்லா இப்படி வடிச்சிட்டு ரெண்டா பக்கம் இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இது நம்ம தனியாக ஏதோ ஒரு குழம்புல போட்டுக்கலாம். மூணுமே இந்த மாதிரி கட் பண்ணிக்கணும். அப்போ தான் நல்லா சேஃபுக்கு வரும். இப்படி நீட் நீட்டமாக கட் பண்ணிக்கோங்க. குண்டாகவும் இல்லாமல் ரொம்ப மெலிசாகவும் இல்லாமல் இப்படி கட் பண்ணிக்கோங்க. இதே மாதிரியே நம்ம இது பூரா கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், பீசஸ் இப்படி வரணும். இதே மாதிரியே இது பூரா கட் பண்ணிக்கலாம். 3 கிழங்குமே இந்த மாதிரி பாருங்கள், ஒரே மாதிரி ஒரே ஷேப்பில் பீஸ் பீஸாக நம்ம இந்த மாதிரி கட் பண்ணிக்கிட்டோம். இது இப்படியே இருக்கட்டும். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாங்க. கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கிடலாம். உருளைக்கிழங்கு வந்து நல்லா மூழ்கிற மாதிரி எண்ணெய் விடணும். எண்ணெய் ஊற்றிக்கிடலாம். இது ஒரு 3-4 நிமிஷம் சூடாகட்டும்.
எண்ணெய் நல்லா 4 நிமிஷம் சூடாயிடுச்சு. இப்போ ஸ்டீம் வந்து கம்மி பண்ணி வச்சுக்கோங்க. கம்மி பண்ணிவிட்டு நம்ம இதை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எடுக்கலாம். இது ஒரு 3 நிமிஷம்தான் குக் ஆகணும். இன்னொரு வாட்டி கொஞ்சம் போட்டுக்கலாம். இது நல்லா இப்படி கலந்து விடுங்க. ஸ்டீம் வந்து கம்மி பண்ணிக்கணும். 3 நிமிஷம் இது வந்து குக் பண்ணால் போதும். உங்களுக்கு அதிகமாக வேணும்னாக்கா நீங்கள் இன்னும் அரை கிலோவில் கூட நீங்கள் பண்ணலாம், இல்லை 1 கேஜியில் கூட பண்ணலாம். நீங்கள் வந்து இந்த மாதிரி எண்ணெய் வந்து மூழ்கிற அளவுக்கு விடணும். 3 நிமிஷம் கழித்து இதை நம்ம எடுத்துக்கிடலாம். மறுபடியும் இன்னும் கொஞ்சம் மிஞ்சி உள்ளதை இருந்ததுனாக்கா ரெண்டாவது வாட்டி நம்ம போட்டு எடுத்துக்கிடலாம். 3 மினிட் ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம இதை எடுத்துக்கிடலாம். தனியாக இப்படி ரிமூவ் பண்ணி வச்சுருங்க. இந்த மாதிரி கடாய் நல்லா பெரிய கடாயாக இருந்ததுன்னா நீங்கள் 1 கேஜியில் பண்ணாலும் ஒரே வாட்டி போட்டு கூட நீங்கள் எடுத்துடலாம். சின்ன கடாயாக இருந்ததுன்னா கொஞ்சமாக வீட்டுக்காக கொஞ்சமாக பண்ணுறதுன்னா இந்த மாதிரி சின்ன கடாயை வச்சு பண்ணிக்கோங்க. ஒரு வாட்டி நான் போட போகிறேன் இதில். இது ஒரு 3 மினிட்ஸ்ட்டு வெந்தால் போதும். செகண்ட் வாட்டி போட்டிருக்குது. இதையும் நல்லா இப்படி கலந்து விட்டுடலாம். ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வருது பாருங்கள். செகண்ட் வாட்டியும் பாருங்கள் 3 நிமிஷம் ஆயிடுச்சு. எண்ணெய் நல்லா வடிச்சிட்டு எடுத்துக்கோங்க. எண்ணெய் நல்லா வடியணும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறலாம். பாருங்கள், ஐஸ் வாட்டர் இது. இது வந்து ஒரு பவுலில் ஊற்றிக்கிறலாம். ஜில்லு தண்ணி தான் ஊற்றணும். தேவையான அளவுக்கு ஊற்றிக்கிடலாம். பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கிடலாம். ஜில்லு தண்ணியில் நம்ம இதை சேர்த்துருவோம். இன்னும் கொஞ்சம் ஜில்லு வாட்டர் ஊற்றிடலாம். இதுலேயும் ஒரு 3-4 நிமிஷம் இருக்கட்டுங்க. ஜில்லு தண்ணியில் நல்லா ஊற்றுனா தான் நல்லா சாஃப்டாக வரும். 3 நிமிஷம் நல்லா ஊறட்டும். 3 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம தண்ணி வடிச்சிட்டு பிளேட்டில் தனியாக இப்படி எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா பெரிய பிளேட்டில் அகலமான பிளேட்டில் மாற்றிக்கிடலாம். கூலிங் வாட்டர்லேருந்து வெளியே எடுத்துட்டோம். இப்போ அகலமான பிளேட்டில் நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம்.
பெரிய பிளேட்டில் ரிமூவ் பண்ணிக்கிட்டோம். டிஷ்யூ பேப்பர் இருந்துச்சுன்னா இந்த தண்ணியெல்லாம் இப்படி நல்லா தொட்டு எடுங்க. மெதுவாக தொட்டு எடுங்க, கிழங்கு உடையாமல் ஈரம் இல்லாமல் தொட்டு எடுக்கணும். இப்படி இப்படி தொட்டு எடுத்துட்டு நீங்கள் பேனுக்கடியில் கூட கொஞ்சம் நேரம் வச்சுருக்கலாம். இப்போ பூரா தொட்டு எடுத்துட்டோம். ஈரமெல்லாம் தொட்டு எடுத்தாச்சு. கார்ன்ஃப்ளவர் பவுடர் இது ஒரு 2-3 ஸ்பூனுக்கு நம்ம இதை சேர்த்துக்கிறணும். இப்படி தூவி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. இப்போ நம்ம கடாய் வந்து ஆன் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி இப்படியே வச்சிடுங்க. 3 ஸ்பூன் போட்டால் போதும். நீங்கள் அதிகமாக பண்ணுறதுனாக்கா இது பவுட்ரு வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாக போட்டாகணும். மறுபடியும் ஒரு தடவை ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிறலாம். இப்போ நல்லா 5 நிமிஷம் எண்ணெய் சூடாகட்டும். 4-5 நிமிஷம் ஆகிடுச்சுங்க. எண்ணெய் நல்லா சூடேறிடுச்சு. இப்போ வந்து நம்ம இந்த உருளைக்கிழங்க இதில் போட்டுடலாம். ஃப்ரெஞ்சஸை இந்த மாதிரி போட்டுருவோம். உருளைக்கிழங்க இந்த மாதிரி ஒன்றோட ஒன்றா ஒட்டாமல் வரணும்னா கார்ன்ஃப்ளவர் மாவில் இப்படி கலந்து விட்டு கொஞ்ச நேரம் ஃபேனுக்கடியில் வச்சுருந்து நல்லா ஆற விட்டு போடணும். நல்லா இப்படி கலந்து விட்டுருங்க. ப்ரௌனாக ஆகணும். இது ப்ரௌனாக ஆக வரைக்கும் குக் பண்ணுங்க. ஸ்டீம் வந்து இப்போ கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கிடலாம். உருளைக்கிழங்கு ஃப்ரெஞ்சஸ்ஸு ரெடி ஆகிடுச்சுங்க. நல்லா எண்ணெய் நல்லா வடிச்சிட்டு இப்போ ஒரு பேப்பர் போட்டு அதில் இப்படி போட்டுக்கோங்க. இதேமாரி அதையும் பொரித்து எடுத்துடலாம். செகண்ட் வாட்டியும் ரெடி ஆயிடுச்சுங்க, எடுத்துடலாம். ஃப்ரெஞ்சஸ் வந்து இப்போ நம்ம பேப்பர் போட்டு இதில் போட்டு வச்சுருக்குறோம் எண்ணெய் இழுக்கிறதுக்காக. இப்போ வந்து நம்ம பவுலில் மாற்றிக்கிடலாம்.
நல்லா கரிஞ்சியாக இருக்குதுங்க. பாருங்கள், எண்ணெயில் தெரித்து இந்த மாதிரி பேப்பர் போட்டு நம்ம இந்த மாதிரி எடுத்துக்கிறணும். அதுக்கு தான் பேப்பர் போடுறது. டிஷ்யூ பேப்பர் இருந்தாலும் டிஷ்யூ பேப்பர் போட்டுக்கோங்க. உருளைக்கிழங்கு பிரெஞ்சஸ்க்கு இங்கே பாருங்கள், கேட்சில் நான் வாங்கியிருக்கிறேன். இந்த இதுலேயே சில்லி இருக்குது, சால்ட்டும் இருக்குது, பெப்பர் பவுடரும் இருக்குது. இப்போ நம்ம இதை தூவி விட்டுக்கலாம். சூடாக இருக்கும்போது மிளகாத்தூள் இதுலேயே இருக்குது பாருங்கள். சூடாக இருக்கும்போது நம்ம சேர்த்துட்டோம் இதை. இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அந்த pepper powder, chilli powder, salt எல்லாமே நல்லா மிக்சிங் ஆகும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்படி நல்லா கரிஞ்சியாக இருக்குது பாருங்களேன். மொறு மொறுப்பாக நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ பிளேட்டில் மாற்றிக்கிறேன். வாவ், ரொம்ப நல்லா சூப்பராக இருக்குங்க. தக்காளி சோஸ் வந்து இதில் வச்சுக்கிடலாம். சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. வாவ், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அப்புறம் என்னங்க, நீங்களும் ட்ரை பண்ணுங்க. நான் சாப்பிட்டுக்கிட்டே பேசுகிறேன். உருளைக்கிழங்கு பிராஞ்சஸ்ஸு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். குழந்தைங்களுக்கு, பெரியவங்களுக்கு எல்லாருக்குமே பிடிக்குங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. ரொம்ப ஈஸியாக இது பண்ணிடலாங்க. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.